Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கை கால் வலி, மூட்டு வலின்னு மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? இந்த மாதிரியான உணவுகளை உங்கள் உணவுகளில் சேர்த்து பாருங்கள். இனி வலி மாத்திரையே தேவைப்படாது. ஒரு நாள் செஞ்சு வச்சாலே இதை நம்ம டெய்லியுமே சாப்பிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை யார் வேணாலும் சாப்பிடலாம். வாங்க இந்த ஹெல்த்தியான ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு எடுத்துருக்கிறேன். ரொம்ப தூசி மண்ணெல்லாம் இருக்குது அப்படின்னா நல்லா ஒருக்கா கழுவிட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை மிதமான ஃப்ளேமில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கேழ்வரகை இது போல் அடிக்கடி உணவுகளை சேர்க்கறதுனால கை கால், இடுப்பு வலி, மூட்டு வலிலாம் நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். இதில் நிறைய கால்சியம் சத்து இருக்குது, இரும்பு, விட்டமின் டி, நார்ச்சத்துலாம் இருக்கிறதுனால எலும்பை நல்லா வலுப்படுத்தி வலி வந்து நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். கேழ்வரகை தனியாக சாப்பிட்றத விட உளுந்தம் பருப்போடு சேர்த்து சாப்பிடும்போது அதோட பயன்கள் அதிகம். முக்கியமாக இந்த கை கால் வலி, மூட்டு வலிலாம் இருக்குதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ரெண்டும் சேர்த்து கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஒரு வலி நிவாரணமாக இருக்கும். ராகியில் நிறைய ஊட்டச்சத்து இருக்குது. இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை சாப்பிடலாம். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஃபுட் அப்படின்னு சொல்லலாம் இந்த தானியத்தை. அளவில் சின்னதாக இருந்தாலும் இதோட பயன்கள் ரொம்பவே அதிகம். கேழ்வரகு இது போல் நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக சேம் கடாயிலேயே 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். நான் இங்கே தொலி உள்ள உளுந்து தான் எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து தொலி எடுத்த உளுந்து கூட எடுத்துக்கலாம். இதையும் அதே போல் சிம்மில் வச்சே தான் வறுத்து எடுக்கணும். உளுந்தில் இருக்கக்கூடிய புரதம், கால்சியம் வந்து நமக்கு நல்ல தசை வளர்ச்சிக்கும் எலும்பு வளர்ச்சிக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். உடம்புக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். இதில் இருக்க இரும்பு சத்து நமக்கு வந்து ரத்த சோகை வராமலும் நமக்கு தடுக்கும். உடம்புல ரத்தம் குறைவாக இருந்தாலே எப்போவுமே ரொம்ப டயர்டாக இருந்த மாதிரியே இருக்கும். இது மாதிரியான ரெசிபிஸை உங்கள் உணவுகளில் சேர்த்து பாருங்கள். உளுந்து இது போல் நல்லா வறுபட்டு வந்ததும் நம்ம இதையும் வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். அடுத்ததாக சேம் கடாயிலேயே ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். இதையுமே சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். அது மாதிரி வறுக்கும் போதே நல்ல ஒரு வாசனையும் வரும். அது வரையும் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை பயிரில் நிறையவே புரதம் இருக்குது, நார்ச்சத்து இருக்கிறதுனால செரிமானத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இது நமக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். பச்சை பயிறு இது போல் நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம இப்போ இதை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ எல்லாத்தையுமே வறுத்து எடுத்து பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கிறோம். இது போல் தனித்தனி பிளேட்லேயே மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சிலேயே அரைச்சி எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா தனித்தனியாக தான் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ராகியை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுக்கும்போது நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது போல் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா ஒருக்கா கூட சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக கருப்பு உளுந்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம்.
இது மாதிரி நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கேழ்வரகு அரைச்சி மாற்றி வச்சுருந்தோம்ல, அந்த பாத்திரத்துலேயே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பச்சை பயிறு மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். கூடவே ஒரு 3 ஏலக்காய், சின்ன துண்டு சுக்கு வந்து சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சுக்கு இந்த அளவு சேர்க்கும்போது கொஞ்சம் காட்டமாக இருக்கும். நீங்கள் இதில் பாதி அளவு சேர்த்தாலே போதும். இப்போ இதையும் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக செய்கிறீங்கன்னா மிஷினில் கொடுத்து கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச எல்லா மாவையும் ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வச்சு நம்ம ஒரு கஞ்சி ரெசிபி தான் பண்ண போகிறோம். ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்ஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஏர்டைட் பாட்டில்னா இது போல் வாளியில் வந்து ஸ்டோர் பண்ணி வெளியே ரூம் டெம்பரேச்சரில் வச்சாலே ஒரு மாதம் வரை நமக்கு கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது இன்னும் கொஞ்ச நாள் கூட நல்லாவே இருக்கும். இப்போ இதுலேருந்து என்ன ரெசிபி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுலேருந்து அரை கப் அளவுக்கு மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கட்டி எதுவும் இல்லாமல் ஃபஸ்ட் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். மொத்தமாக அரை கப் மாவுக்கு 3.5 கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். ஓரளவு திக்காகி வர ஆரம்பிக்கவும் நம்ம சிம்மில் வச்சு இதை கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவாக ரெடி பண்ணிட்டோம்னா நமக்கு தேவையான சமயங்களில் நம்ம வந்து செஞ்சு சாப்பிடலாம். டெய்லியுமே இதை செஞ்சு சாப்பிடுங்க. முக்கியமாக குழந்தைங்க வந்து காலையில் சாப்பிடலை அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இது போல் செஞ்சு கொடுக்கலாம். ஸ்கூல்லேருந்து வரும்போது நமக்கு வேறு ஸ்நாக்ஸ் செய்ய டைம் இல்லைன்னா கூட இது போல் ஒரு கப் குடித்தாலே நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை யார் வேணாலும் சாப்பிடலாம். இது போல் கொஞ்சம் திக்காகி வந்ததும் இதில் 1/4 கப் அளவுக்கு கருப்பட்டி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தக்கன கூட்டியோ குறைச்சோ கூட சேர்த்துக்கலாம். இனிப்பு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு உப்பு போட்டு நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடலாம். முடிஞ்ச அளவு கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நல்லா கருப்பட்டியெல்லாம் கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் கூட லாஸ்ட்டாக சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுவுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்து ஜஸ்ட் ஒருக்கா கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கேழ்வரகை இது போல் உளுந்தோடு சேர்த்து சாப்பிடும்போது இதோட பயன்கள் ரொம்பவே அதிகம். முக்கியமாக வலியிலேருந்து நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். இது கூடவே பச்சை பயிரும் சேர்த்துருக்கிறதுனால இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாரும் விரும்புகிற சுவையிலேயே இருக்கும். இது கூடவே வாழைப்பழம், ஊற வச்ச நட்ஸ் எல்லாம் சேர்த்து மில்க் ஷேக் மாதிரியும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். விரும்பி சாப்பிடுவாங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.